Welcome to Sarasus Samayal. இது வரைக்கும் நான் உங்களுக்கு லஞ்ச் vlog நிறைய கொடுத்துருக்கேங்க. அது இப்போ சமீபமாக வந்து லஞ்சே தான் நான் நிறைய கொடுத்துட்ருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப கொடுக்கவே இல்லை. குழந்தைங்கள்லாம் வீட்டில் லீவில் இருப்பாங்க, அவங்களுக்காக நம்ம ஏதாவது செய்ய வேண்டியதானேங்க இருக்குது. இந்த வெயிலுக்கு நம்மளால எல்லாம் சாப்பிடவே முடியல. அப்படியே கம்மஞ்சோறு களி இந்த மாதிரிலாம் கரைச்சி குடிச்சா போதும்னு இருக்குது. ஆனால் குட்டீஸ் எல்லாம் வந்து ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் எதிர்பார்க்குறாங்க இல்லைங்களா? அது மாதிரி தான் எங்கள் குட்டிமா வந்து இன்றைக்கி ஒரு பணியாரம் வேணும்னு கேட்டாங்க. அவங்களுக்காக ஒரு குழிப்பணியாரம், கார பணியாரம் தான். வெங்காயம் மிளகாலாம் தாளிச்சு கொட்டி ஊற்ற போகிறேங்க. கூடவே அதுக்கு ஒரு தேங்காய் சட்னி, சிகப்பு மிளகாய் வச்சு தேங்காய் சட்னி, அப்புறம் வந்து கவுனி அரிசியில் புட்டுங்க. இந்த கவுனி அரிசி புட்டு மாவு வந்து எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் கிடைக்கும். நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தான் இன்றைக்கி கவுனி அரிசி புட்டு செய்ய போகிறேங்க. கவுனி அரிசியில் இல்லாத சத்துக்களே கிடையாது. வாங்க இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே போய் ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சிடலாம்.
இந்த வீடியோ இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கும்போது என்னுடைய ஜனநாயக கடமையை காலையில் நேரமே எழுந்திருச்சு நிறைவு பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற தகவலையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கவுனி அரிசி புட்டுக்கு ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நான் வந்து புட்டு மாவு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கவுனி அரிசி புட்டு மாவு தாங்க. இந்த புட்டு மாவு வச்சு நம்ம இனிப்புலையும் செய்யலாம், காரத்துலேயும் செய்யலாம். நான் இன்றைக்கி இனிப்பு போட்டு தான் செய்ய போகிறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி மாவை வந்து பெசரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பெசரிக்குங்க. ஒரேடியாக தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் உதிர் உதிராக இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொல பொலன்னு உதிரி உதிராக வரும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. அந்த உப்பு சேர்த்தும் போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். உப்பு சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டு கையில் எடுத்து இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வந்துச்சு அப்படின்னா மாவு வந்து சரியான பக்குவத்தில் நம்ம பெசரி இருக்கோம் அப்படின்னு அர்த்தங்க. இப்போ மாவை பிசைஞ்சு வச்சாச்சு. இதை வந்து ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். இப்போ நான் இட்லி தட்டில் ஒரு துணி போட்டு அந்த துணியில் தான் இந்த மாதிரி பரப்பி விடுறேன். துணியை வந்து ரொம்ப நனைச்சிடாதீங்க, கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும். ஏன்னா நனைச்சிட்டா அந்த துணியிலேயே வந்து மாவு ஒட்டிக்கும். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பானை ஆவியில் வேக வச்சிடலாங்க. தண்ணி நல்லா கொதிநிலை அடைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் வச்சா ஒரு ஏழு நிமிஷங்க, சரியாக ஏழு நிமிஷத்தில் புட்டு வெந்துருங்க. இந்த புட்டு வேகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து குழிப்பணியாரத்துக்கு ரெடி பண்ணிடலாங்க. நான் வந்து சாதாரணமாக இட்லி தோசை மாவு தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பணியாரத்துக்கெல்லாம் வெங்காயம் நிறைய போட்டால் நல்லாயிருக்குங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் நிறைய நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே தலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு தாளிச்சிக்கிட்டேங்க. இப்போ இந்த பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செவக்க வறுத்ததுக்கப்புறமா
ரெண்டு காஞ்ச மிளகா பொடியாக கிள்ளி சேர்த்துக்கணுங்க. அதே மாதிரி நறுக்கின பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம்.
பொடியாக நறுக்கின வெங்காயம் எதுனாலும் சேர்க்கலாங்க. கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துட்டு இப்போ கருவேப்பிலை பொடியாக நறுக்குனதும் சேர்த்துட்டேங்க. இந்த மாதிரி சேர்க்குற வெங்காயத்தை ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இல்லைங்க. ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம பணியார மாவில் சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பணியார மாவில் சேர்த்துடலாங்க. பணியார மாவுக்கு அப்படின்னு நம்ம தனியாக அரைச்சா அரிசி, உளுந்து, வெந்தயத்தோட ஒரு கைப்பிடி பச்சரிசியும் போட்டு அரைக்கலாம். பச்சரிசி போடும்போது நல்லா செவந்து வரும். நம்ம சாதாரணமாக இட்லி தோசைக்கு அரைக்கிற மாவுலேயுமே பணியாரம் ஊற்றுனா நல்லா தாங்க வரும். ஏன்னா அதுலேயும் வெந்தயம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம பணியாரம் ஊற்றிட வேண்டியது தாங்க. இதுக்கிடையில் இந்த பணியாரத்துக்கு ஒரு சட்னி அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை கொஞ்சமாக, காஞ்ச மிளகா, பூண்டு, உப்பு. இதை நான் தண்ணி விட்டு சட்னியாக அரைச்சிக்க போகிறேங்க. அடுத்ததாக இப்போ பணியாரக்கல் அடுப்பில் ஏற்றியாச்சுங்க. நல்லா எண்ணெய் எல்லா குழிலையும் ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து எண்ணெய் எல்லா பக்கமும் தடவி விட்டுக்குங்க. அப்போ அப்போ தான் பணியாரம் கல்லில் ஒட்டாமல் நல்லா வருங்க. இப்போ வந்து நல்லா ஒரு கரண்டியில் மாவு எடுத்துகிட்டு எல்லா குழிகள்லேயும் இந்த மாதிரி பணியாரங்களை ஊற்றிடலாங்க. நான் இப்போ ஒரு மூடி போட்டு தான் வேக வைக்க போகிறேன். இப்போ இந்த பணியாரம் வேகிறதுக்குள்ளே நமக்கு வந்து புட்டு மாவும் வெந்திருக்கும், பார்த்துடலாங்க. இப்போ ஏழே நிமிஷத்தில் பாருங்கள், புட்டு நல்லா வெந்துருச்சு. இதை வெளியே எடுத்துடலாம். இப்போ நம்மளோட ஹெல்த்தியான புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நான் ஒரு ஹாட் பேக்கில் தான் போட்டு வைக்க போகிறேங்க. பாருங்கள், இப்போ ஸ்பூனால் அப்படியே உங்களுக்கு கிளறி விட்டு காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு பாருங்களேன். நல்லா சாஃப்டாக இருந்துச்சுங்க. ரொம்பவே அருமையாக வந்துச்சு. இதை நம்ம சாப்பிடும்போது தேங்காய் துருவல், நாட்டு சர்க்கரை கூடவே இல்லைன்னா ஒயிட் சுகர் போட்டுக்கலாம். நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அடுத்ததாக பணியாரத்தை பார்த்துடலாம். பாருங்கள், அதுக்குள்ளே மூடி போட்ட பணியாரம் வந்து இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா செவந்திருக்கு பாருங்களேன். இப்போ கீழ்ப்பகுதியும் கொஞ்சம் வெந்தாச்சுன்னா இப்போ இதை நம்ம எடுக்க வேண்டியது தாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பெரட்டி போட்டுடலாங்க. அப்படியே பாருங்களேன், நல்லா பொன் முருகல்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்திருக்கு. இந்த பணியாரம்லாம் ஊற்றும் போது கொஞ்சம் பொறுமையாக ஊற்றணும். பெரட்டி விட்டதுக்கப்புறமா மேலால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணுங்க. அந்த எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா முருகலாக வேகும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுங்க. இப்போ இதுக்கிடையில் நம்மளோட தேங்காய் சட்னியும் ரெடியாகி ஒரு தாளிப்பும் கொடுத்தாச்சுங்க. இப்போ பணியாரம் நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். இந்த மாதிரி பணியாரமெல்லாம் யாராவது ஒருத்தர் ஊற்றி கொடுத்தா நல்லா சுட சுட பக்கத்தில் உட்காந்து சாப்பிடணுங்க. அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து ஒரு ஸ்டவ் வச்சு உட்காந்துக்குவாங்க, எல்லாருக்கும் பொறுமையாக ஊற்றி கொடுப்பாங்க. அந்த ஞாபகம்தான் வருது இந்த பணியாரத்தை பார்க்கும்போது. இப்போ எங்கள் வீட்டில் குழி பணியாரம், கார பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி இந்த புட்டுக்கும் தேங்காய் பூ, சர்க்கரையெல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டேங்க. எனக்கு வந்து இதுக்கு ஒயிட் சுகர் தான் பிடிக்கும். இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. அதுவும் கூட ஒரு வாழைப்பழமும் வச்சுட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக குழிப்பணியாரம், கவுனி அரிசி புட்டு, தேங்காய் சட்னி எல்லாமே ரெடியாக இருக்குங்க.
இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிற நேரம் இல்லைங்களா, அதனால் நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயங்க, உங்களுக்கு கவுனி அரிசி புட்டு மாவு தேவை அப்படின்னா எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீன்லேயும் இப்போ நான் நம்பர் கொடுக்குறேங்க. Thank you. Sarasus food products பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.